ஹாய் மக்களே, welcome to Mister Elikesi YouTube channel. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, நம்ம இன்னைக்கு காரைக்குடி போனோம் காலையில. ஸோ எதுக்கு போனோம், எப்படி போனோம், எதுல போனோம், அதை பத்தி தான் பார்க்க போறோம். So let's go to the video. வேர்த்து ஊத்து இருந்தாங்கன்னு உட்காருங்க, இடம் ஃப்ரீயாவே கிடக்குது. சரியான கஷ்டமா இருக்கு. காரைக்குடி போய்கிட்டு இருக்கோம். எங்க அம்மா கேவலமா சிரிக்கு. முதல்ல நானும் எங்க அம்மாவும் பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்துகிட்டே போய் சேர்ந்துட்டோம் பாத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு. அப்புறம் ரெடியா ஒரு காரைக்குடி போறதுக்கு பாரதி நின்றுட்டு இருந்துச்சு. அதுல ஏறி அப்படியே காரைக்குடிக்கு டிக்கெட் எடுத்து அப்படியே உட்காந்தாச்சு பாத்துக்கணும். நல்ல ஜன்னல் சீட்டை பார்த்து. ஆனா நாங்க போன நேரம் பார்த்து சரியான வெயில், மழை அங்கனங்கன வர்றாப்புல இருந்துச்சு. பட் வெயிலாத்தே இருந்துச்சு, சுள்ளுன்னு போட்டுச்சு, வேர்த்து ஊத்துச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்தா, 5 நிமிஷம் கழிச்சு. போற வழியில நான் அப்படியே யூடியூப்ல என்னோட இன்னொரு போன்ல வச்சு லைவ் போட்டுக்கிட்டே வந்தேன். அதுலயே நெட்டும் கிடைக்கல. ஏர்டெல் சிம்மா, ஐயோ ஏன் கேக்குறீங்க, ரெண்டு சிம்முமே ஏர்டெல் தாங்க வச்சிருக்கேன். பட் கிடைக்கல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. திருவாரூர்கிட்டே கிடைக்கல, தேவோட்டை தாண்டிக்குள்ள கிடைக்குது. ஸோ என்ன பண்ணணும்னு தெரியல. நானும் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துட்டேன், இன்னொரு வாட்டி பண்ணி பார்ப்போம். சரி விடுங்க. அப்புறம் அப்படியே போற வழியில அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போயிட்டேங்க. போற வழியில நல்லா அங்கனங்கன நல்லா இருந்துச்சு. ஒரு வழியா ஓடிக்கோட்டை டோல்கேட்டு கிட்ட வந்தாச்சு. டோல்கேட்டுல வந்து அப்படியே டோல்கேட்டை பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கிராஸ் அடிச்சு அப்படியே தேவோட்டைக்குள்ள போற என்ட்ரன்ஸ் கிட்ட உள்ள போய் அப்படியே பார்த்தீங்கன்னா தேவோட்டைக்குள்ள போயாச்சு. அதுல விஷயம் என்னன்னா, தேவோட்டை பஸ் ஸ்டாண்டை இடிச்சு புதுசா கட்டிக்கிட்டு இருக்காங்க, இடிச்சு வச்சுட்டாங்க. அதனால பழைய புதுசா அது மாதிரியே பஸ் ஸ்டாண்ட் மாதிரியே தற்காலிக பேருந்து நிலையம் அங்கிட்டு ராம்நகர் கிட்ட கட்டி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல போய் பஸ்ஸை கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க, ஒரு 5 நிமிஷம், ஒரு 3 2 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், அப்பதான் எடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா போற வழி கொஞ்சம் தூரத்தை நான் பஸ்ல இருந்து போற வழி கொஞ்சம் தூரத்தை கட் பண்ணிட்டேன், வீடியோவும் எடுக்கல. அதுக்கப்புறம் ரஸ்தா போனதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். அந்த பாலம் கொஞ்சம் பெரிய பாலமா இருக்குல்ல, செம்மையா இருந்துச்சு. அங்கே போயிட்டு அதை எடுத்துட்டு அப்புறம் ட்ரெயின் ட்ராக்கு தண்டவாளத்தை கிராஸ் பண்ணி போச்சு, அதெல்லாம் எடுத்தேன் பார்த்துக்கோங்க நீட்டா. அதுக்கப்புறம் ஒரு வழியா காரைக்குடிக்கு உள்ள போற என்ட்ரன்ஸ் கிட்ட வந்தாச்சு. என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டு காரைக்குடிக்குள்ள போயாச்சு. போனா இந்த பக்கத்து வீடு, இந்த பக்கத்து வீடு, நடுவுல காரு போற மாதிரி தான் இருக்கு. அதுக்குள்ள பஸ் விடுறாங்க. பட் எப்படிங்க இதெல்லாம் சாத்தியம்? இத்தனைக்காண்டு ரோட்டுக்குள்ள ஒரு பஸ் வருது, இங்கிட்ட ஒரு பஸ் வருது, இல்லைன்னா கார் வருது, அதுக்குள்ள எப்படி போக முடியும்? கொஞ்சம் பெரிய ரோடாச்சும் போட்டாதான் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. கஷ்டப்பட்டு ஒரு வழியா அந்த அண்ணே கஷ்டப்பட்டு ரிவர்ஸ் எல்லாம் எடுத்து போறாப்புல ஒரு வழியா. அது கொஞ்சம் இதாதாங்க இருக்கு. ரோடை கொஞ்சம் தள்ளி போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். பட் ஏன் அப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியல. சரி இருந்துட்டு போகுது, அவங்க மாத்திடுவாங்க. நம்மளுக்கே அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம வீடியோ தான் எடுத்தோம் பாத்தீங்களா. அதுக்கப்புறம் ஒரு வழியா காரைக்குடி பஸ் ஸ்டாண்டு போயாச்சு. பஸ் ஸ்டாண்டு போயிட்டு பெரியார் சிலை கிட்ட நாங்க போனோம். பட் என்னன்னா பெரியார் சிலை கிட்டே ஸ்டாப் இருந்திருக்கு. நாங்க அது தெரியாம போய் பஸ் ஸ்டாண்டு கிட்ட போய் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நடந்து வந்தோங்க ரொம்ப தூரம்.
சரி, வந்த வழியில ஒரு கரும்பு ஜூஸ் கடை இருந்துச்சு. ஆளுக்கு ரெண்டு ஜூஸ் குடிச்சோம். கரும்பு ஜூஸை குடிச்சிட்டு அப்புறம் திரும்ப நடைய கட்ட ஆரம்பிச்சாச்சு. பெரியார் சிலை கிட்ட, அந்த ட்ரெண்ட்ஸ் கிட்ட இங்கிட்டு பக்கத்துல. இங்க மட்டும் இந்த மரம்லாம் இல்லைன்னா சரியான வெயிலா இருக்கும். மரத்தை என்ன இங்க இருக்கா, அதுக்கு நேரம் போகணுவா?
என்னடா நேரம்
இருக்கு பாருங்க, வாழ்க வளமுடன் ஹோமியோபதி மெடிக்கல். அங்க போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரு விடுங்க, நல்ல வேலை நேற்று வந்தாச்சு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்துட்டோம். பார்த்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. அப்புறம் வெளியே போயிட்டோம். பாய் பாய். வாங்கிட்டு நீங்களும் போய் அங்கே எதுவும் உடல் உங்களுக்கு சரியில்லைன்னா போய் பாருங்க. நல்லாதான் பாக்குறாப்புல எனக்கு பார்த்தோம். ஓகேங்களா? பார்த்துட்டு திரும்ப வந்துட்டு நான் மருந்தை காமிச்சு இப்படி வீடியோ எடுத்துக்கணுங்க. எங்க அம்மா சைட்ல போய் ஆட்டோல போய் எவ்வளவு பஸ் ஸ்டாண்டு போவோம் அப்படின்னு கேட்டுட்டாங்க. என்னங்க அதுக்கு இதுக்கு நடக்க முடியாதுங்க. சரின்னு நான் அப்படியே நல்லா அப்படி நடுவு ரோட்ல பார்த்து ஒரு வழியா ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. சரி அப்படியே ஏறி போய் காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி
மழை நல்லா பெஞ்சி இப்போ 2-3 நாள், இப்போ 2-3 நாளா மழை இல்லை இப்போ.
நடந்துதே வந்துக்குன்னு அதுக்குள்ளேயே ஆட்டோ பிடிச்சி வந்துருச்சுங்க. என்னதாங்க பண்றது எங்க அம்மாவெல்லாம். எவ்வளோன்னு கேட்டா 70 ரூபாயா. அதோட 70 ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கு இதுக்கு 70 ரூபாய் நடந்தே வந்திருக்கலாம். சரி விடுங்க போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம்னு ஒரு ஹோட்டல் தேடணும். ஹோட்டல் தேடினா பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஒரு அருமையான ஹோட்டல், சைவ ஹோட்டல், செம்ம சாப்பாடு, ரெண்டு எலுமிச்சம்பழம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு துவையா வச்சா தொட்டுக்கிற செம்மையா இருந்துச்சு. அதோட கையை கழுவிட்டு எவ்வளோன்னு பில்லு கேட்டா ஒன்று 60 ரூபாயா, 120 ரூபா, 120 ரூபா, ரெண்டு சாப்பாடு 120 ரூபா, தரமா இருந்துச்சு.
அப்புறம் காசை கொடுத்துட்டு வெளியில் வந்தால் கரெக்டாக தொண்டி வண்டி வந்துருச்சு. அதில் ஏறி உட்காந்துட்டு அது செம்மையாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து 38 ரூபா என்னமோ. இதான் பார்த்தீங்கன்னா காரைக்குடி முனிசிபாலிட்டி ஆஃபீஸு. ஓகேங்களா? அப்புறம் இயற்கையை ரசிச்சுக்கிட்டு பாட்டை கேட்டுக்கிட்டு திருவான்னம் வந்தாச்சு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஏன்டா சரியா அந்த கடையில்
காஃபி சரியான இருங்க, நான் வீட்டு வரேன்.
என்னடா சொன்னாரு?
எதுவும் நீங்கவே கூடாது, என்ன பலகாரம் தொடவே கூடாது சொல்லிட்டான்.
வேற படத்துக்கு போனீங்களா இங்க வந்தீங்க?
ஆமா, படத்துக்கு போறாங்க.
என்னடா இந்த
வீட்டுக்கு வந்துட்டு நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஊரில் சந்திப்போம். பாய் பாய், see you.